வணக்கம், நான் Dr Sindhu, பெண்கள் நல மற்றும் மகப்பேறு மருத்துவர். பெண் குழந்தைகள் முக்கியமாக 10 வயசுக்கு முன்னாடி, ஏஜ் அட்டன் பண்ணுற வயசுக்கு முன்னாடி இருக்கிற பெண் குழந்தைகள், ஒரு 4-5 வயசு பெண் குழந்தைகளுக்கு யூரின் போயிட்டு வந்த உடனே அம்மா வலிக்குது அப்படின்னு அழுகுறாங்களா? அவங்களோட அண்டர்வேரில் எல்லோயிஷாவோ இல்லை லைட் ப்ரௌனிஷாவோ ஏதாவது டிஸ்சார்ஜ் இருக்கா? அடிக்கடி அவங்க ப்ரைவேட் பார்ட்ஸை டச் பண்ணி அரிக்கிற மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா? இது எதனால் இருக்கும்? பேபிக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கா? இல்லை வேற ஏதாவது தொந்தரவு இருக்கா? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பெண் ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க உடம்புல ஈஸ்ட்ரஜன் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்கும். இந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் வெஜைனாவை இன்ஃபெக்ஷன் வராமல் பாதுகாத்துக்கும். ஆனால் இன்னும் ஏஜ் அட்டன் பண்ணாத பெண் பிள்ளைகளுக்கு இந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் இல்லாததுனால வெஜைனல் ஏரியாவில் சீக்கிரமே இன்ஃபெக்ஷன், இரிட்டேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. வயதுக்கு வராத பெண் பிள்ளைகள், முக்கியமாக 4-5 வயசு இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு யூரின் போகிற இடத்த சுற்றி ரெட் கலராக இருந்தாலோ, அதில் இருக்க தோல் வந்து கொஞ்சம் ரிங்கிள்டாக இருந்தாலோ, யூரின் போய் முடிச்ச அப்புறம் எரியுது அப்படின்னு சொன்னாலோ, அவங்க அண்டர்வேரில் ஏதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ் மாதிரி இருந்தாலோ குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வராமல் எப்படி தடுக்கிறது அப்படின்னா, வெஜைனல் ஏரியாவில் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு முக்கியமான காரணம் அதோட ஈரப்பதம் தான். அதனால் டயப்பரே யூஸ் பண்ண குழந்தைங்களை நம்ம பாட்டி ட்ரைனிங் பண்ணும்போது ஒரு 3 வயசில் குழந்தைங்க அவங்கள அறியாமையே அவங்க அண்டர்வேரில் யூரின் போயிடுவாங்க. ஸ்கூலில் இருக்கும்போது மேம் திட்டுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு அதே ஈரமான அண்டர்வேரோட ரொம்ப நேரம் உட்காந்துருக்கலாம். குழந்தைங்க ஸ்விம்மிங் கிளாஸ் அந்த மாதிரி போகும்போது ஈரமான ட்ரெஸ்ஸையே ரொம்ப நேரம் போட்டு உட்காந்துருக்கிறதுனாலே இந்த இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான காரணம், குழந்தைங்களுக்கு நம்ம வாஷ் பண்ணி விடும்போது ஃப்ரண்ட்ல இருந்து பேக் தான் வாஷ் பண்ணணும். பேக்ல இருந்து ஃப்ரண்ட், அதாவது குழந்தையோட ஆனஸ் ஆசன வாய் பகுதியில இருந்து முன்னாடி போகிற மாதிரி நம்ம வாஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னா குழந்தையோட மோஷனில் இருக்க கிருமிகள் குழந்தையோட பெண்ணுறுப்புக்கோ இல்லை யூரின் போகிற இடத்துக்கோ பரவி குழந்தைக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகவோ இல்லை vaginal infection ஆகவோ வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா, குழந்தைங்களுக்கு டைட்டான லெக்கின்ஸ் இல்லை டைட்டான அண்டர்வேர் யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணணும். டைட்டான லெக்கின்ஸோ டைட்டான அண்டர்வேரோ போட்டிருக்கும் போது அந்த இடத்துல வேர்வை தங்கி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட், ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் குழந்தையோட தோலுக்கு வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். இதனாலேயே இரிட்டேஷன் காஸ் ஆகி அந்த இடத்துல வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஸோ குழந்தைக்கு திடீர்னு வந்து வெஜைனல் இச்சிங்கோ இல்லை அந்த இடத்துல அதிகமாக கை வச்சுட்டு இருக்காங்க இல்லை வலி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாலோ நம்ம ஏதாவது சோப் சேஞ்ச் பண்ணியிருக்கோமா இல்லை ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் புதுசாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணி அதை ரெக்டிஃபை பண்ண பார்க்கணும். குழந்தைக்கு நம்ம யூஸ் பண்ணுற அண்டர்வேர் காட்டன் அண்டர்வேராக தான் இருக்கணும். நைலான் மெட்டீரியலில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் கலரில் யூஸ் பண்ணணும். இப்போ நிறைய வீடுகள்லையும் பப்ளிக் ரெஸ்ட் ரூம்ஸ்லையும் வெஸ்டர்ன் டைப் ஆஃப் கம்மோடு இருக்குது. இதனால் குழந்தைங்க உட்கார்ந்து யூரினேட் பண்ணும்போது அவங்க ரெண்டு காலையும் வந்து ஒன்றா வச்சுப்பாங்க. ரெண்டு முட்டியும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு யூரினேட் பண்ணுவாங்க. குழந்தைக்கு இப்படி பண்ணக்கூடாது, கொஞ்சம் காலை ரெண்டுத்தையும் அகட்டி வச்சுட்டு யூரின் போகணும் அப்படிங்கிறத சொல்லித்தரணும். பெண் குழந்தைங்க நைட்டு தூங்கும்போது டைட்டான லெகின்ஸோ இல்லை டைட்டான அண்டர்வேரோ யூஸ் பண்ணி தூங்குனாங்க அப்படின்னா வேர்வை அந்த இடத்துல ரீட்டைன் ஆகி குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ குழந்தைங்க நைட்டு தூங்கும்போது கவுனோ இல்லை லூஸான பேண்ட்ஸோ யூஸ் பண்ணி தூங்கணும். குழந்தைங்கள குளிக்க வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு ரொம்ப மைல்டான சோப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். குழந்தை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்கிறா, ரொம்ப இச்சிங்காக இருக்குன்னு சொல்கிறா, அந்த டைமில் நம்ம கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாமா? பண்ணலாம். குழந்தையோட யூரின் போகிற இடத்துல வெளியே இருக்க தோல், நம்ம வல்வா அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல மட்டும் few drops of coconut oil use பண்ணலாம். இல்லை வேஸ்லினும் யூஸ் பண்ணலாம். அடிக்கடி வருது, டிட்டர்ஜென்ட்ஸ்லாம் மாற்றின அப்புறமும் சரியாக ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கைனகாலஜிஸ்ட் கிட்ட குழந்தைய கூட்டிகிட்டு போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.